எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அனைத்துமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வருகிற டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை மார்கழி ஏழாம் நாள் வைகுண்ட ஏகாதசி திருநாள். இந்த நாளில் மறந்தும் தொடக்கூடாத சில பொருட்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அந்தந்த பொருட்களை நீங்கள் வந்து தொடாமல் கரெக்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக ஏகாதசி அப்படின்னாலே சிறப்பு வாய்ந்த திருநாள் தாங்க. பாவங்களை நீக்கி இறுதியிலே முக்தி பெறுவதற்கு உண்டான ஒரு அற்புதமான திருநாளாக இந்த ஏகாதசி திருநாளாகப்பட்டது பார்க்கப்படுகிறது. இது மாதந்தோறும் ரெண்டு திதிகளில் வரும். வளர்பிறையில ஒரு திதியில வரும், தேய்பிறையில ஒரு திதியில வரும். இப்போ இந்த மார்கழி மாசம் வளர்புறையில வரக்கூடிய ஏகாதசி திதியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசின்னு சொல்றோம். அன்று முரண் என்னும் அசுரனை விஷ்ணு அழித்து வைகுண்ட வாசலை திறக்கிறார். அதனாலதான் அன்னைக்கு வந்து சொர்க்கவாசல் திறப்புங்கிறது நிகழுது. இந்த சொர்க்கவாசல் திறப்பை தரிசனம் செய்து நாம் பெருமாளை வழிபட்டால் நமக்கும் சொர்க்க பிராப்தம் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த ஏகாதசி நாள்ல விரதம் இருக்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விரதங்களில் ஏகாதசி விரதத்தை போல் மேன்மையான விரதம் எதுவுமே இல்லை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நிறைய விரதம் இருக்கு, நிறைய கடவுளுக்கான விரதங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான முறைகள் இருக்கு. அதை செய்தால் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. பட் விரதங்களிலேயே மிக உயர்ந்த விரதமாக பார்க்கப்படுவது ஏகாதசி விரதம். சகல பாவ விமோசனம் அப்படின்னு சொல்றது இந்த ஏகாதசி விரதத்தை தான். ஒரு மனுஷன் பாவம் செய்யாம இருக்க முடியாது, பாவம் செய்யாதவன் மனுஷனாவே இருக்க முடியாது. அந்த பாவத்தினுடைய அளவுகோல் தான் முக்கியம். யானை நடக்கும் பொழுது எறும்புகள் சாகத்தான் செய்யும். அந்த மாதிரி அறிந்தும் அறியாமலும் நம்மளையே தெரியாம சில தவறுகளை செய்யறது தான். அந்த தவறுகள் பஞ்சமா பாவங்களாக மாறி நம்மையும் நம் வம்சத்தையும் ஆட்கொண்டது, பீடித்தது அப்படின்னா வாழ்க்கை நரகமாகும். அதை தவிர்க்கும் விதமாகத்தான் இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிங்க.
மாசத்துக்கு ரெண்டு முறை வரும், அனுஷ்டியுங்க, அந்த பாவங்கள் நீங்கும், உங்களையும் நீங்கும், உங்க குடும்பத்தையும் நீங்கும், சேமம் கிடைக்கும், சுபிக்ஷம் கிடைக்கும்னு அன்னைக்கே முன்னோர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு இருக்கிற நவீன காலகட்டத்துல விரதங்களை அனுஷ்டித்து பகவானை சரணாகதி அடைவதுங்கிறது ரொம்ப ஒரு சிரமமான ஒரு வேலையா இருக்கு. ஏன்னா இப்ப எல்லாருமே வேலைக்கு போறாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு பெண் அந்த விரதத்தை இருந்தா கூட குடும்பத்துக்கே நல்லது என்றாலும் இன்னைக்கு பெண்களே வேலைக்கு போறாங்க. இரவு வேலை, பகல் வேலை மாத்தி மாத்தி செய்யறாங்க. அவங்களால வழிபாட்டுக்கெல்லாம் டைமே ஒதுக்க முடியறதில்ல. அப்படி இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் ஆன்மீக நாட்டம் குறைவா இருக்குங்க. எப்பயாவது கோயிலுக்கு போவாங்க, பட் விரதம் இருந்தா நல்லா இருக்கும், பட் எந்த விரதம் இருக்குன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கும் நாம சொல்றது ஒரே ஒரு முறை இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை அனுஷ்டியுங்கள். காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு அன்று நாள் முழுவதும் உணவு ஏதும் எடுத்துக்கொள்ளாமல் உபவாசம் இருந்து, ரொம்ப முடியாதவங்க பால் பழம் போன்ற உணவுகளை எடுத்துக்கொண்டு உபவாசம் இருந்து அன்று மாலை பெருமாள் ஆலயம் சென்று அந்த சொர்க்கவாசல் திறப்பை தரிசனம் செய்து பெருமாளையும் வணங்கி நெய் தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு வீட்டுக்கு வாங்க. இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து மறுநாள் காலையில் எழுந்து துளசி தண்ணீர் பருகி ஏகாதசி விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். முடிந்தால் மூணிலிருந்து ஏழு பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து பரிபூரணமாக ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இதுதான் ஏகாதசி விரதம் இருக்கிற ஒரு விஷயம், முறை. நான் அதை சொல்லிட்டேன், ஃபாஸ்டா சொல்லிட்டேன். இது எதுவுமே முடியாதுங்கிறவங்க அட்லீஸ்ட் துளசி தீர்த்தம் பருகிங்காவது, அதாவது பெருமாளை நினைச்சி கொஞ்சம் துளசியை தண்ணியில போட்டு குடிச்சாவே, ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை சொல்லி உள்ள அந்த துளசி தீர்த்தத்தை குடிச்சாவே ஏகாதசி விரதம் இருந்த பலன் கிடைக்கும்னு சாஸ்திரம் சொல்லுது. விரதம் இருந்து செய்யுங்க, முடியாதவங்க இப்படி செய்யுங்க. அன்று கண்டிப்பா நான்வெஜ் தவிர்க்கணும், அசைவ உணவை தொடவே கூடாது ஏகாதசி நாள்ல. அதுவும் வைகுண்ட ஏகாதசி நாள்ல மறந்தும் கூட அசைவ உணவை கண்டிப்பா தவிர்க்க வேண்டும். ரெண்டாவது, துளசியை அன்னைக்கு பறிக்க கூடாதுங்க. இது உங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கலாம். ஏகாதசி நாளே துளசி தான், பெருமாள் வழிபாடுனாவே துளசி தான். துளசி இல்லாமல் பெருமாளை வழிபாடு செய்தால் அந்த பெருமாள் வழிபாடு பூர்த்தியாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறச்சே துளசியை பறிக்க கூடாதுங்கிறீங்களே ஏகாதசி நாள்ல அப்படின்னு கேட்டா உண்மைதான். ஏகாதசி திதியில் துளசியை பறிக்க கூடாது, முன்னாடி நாளே பறிச்சு வச்சுக்கணும். அதை நாம ஏகாதசி நாள்ல யூஸ் பண்ணிக்கணும். அடுத்து உணவுகளை வந்து சாப்பிடாம இருக்கிறது அன்னைக்கு நல்லது. பட் சில பேருக்குலாம் ஹெல்த் இஷ்யூ இருக்கும், உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும், அவங்களால சாப்பிடணும், டேப்லெட் போடணும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, வெங்காயம் பூண்டினை தவிர்த்து உணவுகளை சமைத்து அதை சாப்பிட பாருங்க. வெங்காயம் பூண்டை ஏகாதசி நாளில் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாதுன்னு ஒரு விதியே இருக்கு. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்று ஏகாதசி நாளில் கண்டிப்பாலும் உணவுகளை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அன்னைக்கு தான தர்மம் பண்ணுறது நல்லது தான். இப்போது சாப்பாடு இருக்கிறவங்களுக்கும் சேமமாக இருக்கிறவங்களுக்கும் விரதம் என்று ஒன்று ஒரு நாள் வரும். ஆனால் வறுமையிலையும் கஷ்டத்துலையும் பஞ்சத்துலையும் இருக்கிறவங்களுக்கு தினமுமே விரதம் தானே. அவங்கள போய் ஏகாதசி விரதத்தில் நான் வந்து அன்னதானம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு முட்டாள்தனம் தானே. ஸோ ஏகாதசி நாளில் நீங்கள் தானம் பண்ணுங்க. யாருக்கு பண்ணணும்? வறியவர்களுக்கு. நம்ம கோயிலில் வச்சு பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏகாதசி நாளில் சேமமாக இருக்கிறவங்க வசதியாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கணும். ஆனால் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற வறியவர்கள், சாலையோரங்கள் இருக்கக்கூடிய ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுல புண்ணியமே. ஸோ அன்று அதை நீங்கள் செய்யலாம். ஸோ முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி நாளில் அசைவத்தை சாப்பிடக்கூடாது. மது, புகை, தீய பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக அன்னைக்கு கைவிட வேண்டும். இரவு தூங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செல்ஃபோனை மட்டும் தொற்றாதீங்க. செல்ஃபோனில் கேளிக்கை சார்ந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டு நான் இரவு முழுவதும் தூங்காமல் இருக்கிறேன்னு பண்ணாதீங்க, அதுக்கு பலனே இல்லை. இரவு முழுவதும் இறைவனின் திருநாமத்தை சொல்லி அன்று இரவை நீங்கள் தூங்காமல் கழித்தால்தான் முழு பலன் கிடைக்கும். அதே மாதிரி வெங்காயம் பூண்டை தவறுங்கள். ஸோ அதை இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி நாளில் பெருமாளின் முழு அருளும் கிடைத்து சேமமான வாழ்க்கை அமையுங்கிறதுல ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கேட்டால் அது ஒரு முட்டாள்தனம் தானே. ஸோ ஏகாதசி நாளில் நீங்கள் தானம் பண்ணுங்க. யாருக்கு பண்ணணும்? வறியவர்களுக்கு. நம்ம கோயிலில் வச்சு பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏகாதசி நாளில் சேமமாக இருக்கிறவங்க வசதியாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கணும். ஆனால் ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற வறியவர்கள், சாலையோரங்கள் இருக்கக்கூடிய ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுல புண்ணியமே. ஸோ அன்று அதை நீங்கள் செய்யலாம். ஸோ முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி நாளில் அசைவத்தை சாப்பிடக்கூடாது. மது, புகை, தீய பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக அன்னைக்கு கைவிட வேண்டும். இரவு தூங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செல்ஃபோனை மட்டும் தொற்றாதீங்க. செல்ஃபோனில் கேளிக்கை சார்ந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டு நான் இரவு முழுவதும் தூங்காமல் இருக்கிறேன்னு பண்ணாதீங்க, அதுக்கு பலனே இல்லை. இரவு முழுவதும் இறைவனின் திருநாமத்தை சொல்லி அன்று இரவை நீங்கள் தூங்காமல் கழித்தால்தான் முழு பலன் கிடைக்கும். அதே மாதிரி வெங்காயம் பூண்டை தவறுங்கள். ஸோ அதை இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி நாளில் பெருமாளின் முழு அருளும் கிடைத்து சேமமான வாழ்க்கை அமையுங்கிறதுல ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வைத்து சேமமான வாழ்க்கை அமையுங்கிறதுல ஐயமில்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.